10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய்ங்க, அவங்கள அடிக்காதீங்க ஐயா, அவங்கள அடிக்காதீங்க. மார் மீது தோல் மீது தூக்கி வளர்த்த அப்பா பாவம், அப்பா பாவம்.
யாரு யாரு பாவம்? இவனா பாவம்?
கேட்ட நேரத்துக்கெல்லாம் செலவுக்கு பணத்தை வாரி வாரி கொடுக்கிற ஒரு அப்பா ஐயா. அப்பா போய் அடிக்கலாமா? அப்பா பாவம்.
யாரு இவனா பாவம்?
சொல்றேன் நீ சொல்லலாமா? புள்ள தானே நான் உனக்கு. ராஸ்கல்.
தயவு செய்து என் முகத்துல முழிக்காதடா.
இதுக்கடா உன்னை பெற்றெடுத்து வளர்த்தோம், இதுக்கடா படிக்க வச்சோம்.
டேய் டேய் டேய், தயவு செய்து என் முகத்துல.
தாய் தந்தை அடிக்கிறீ நியாயமானாது, முறையானாது.
யாரு யாரு?
சதிக்காரா
அப்பா மன வாய முடிக்கணும், கம்முன்னு இருக்கண்டா.
டேய், வெளியே தலை காட்ட முடியுதாடா? வெளியே தலை காட்ட முடியுதா?
ஏண்டா எதுக்குடா
என் மூஞ்சில குத்து குத்தா காரி முயிராண்டா, காரி முயிராண்டா.
தெருவுல போனா குத்து குத்தா காரி முயிராயா?
ஒரு ஒயின் ஷாப் பக்கம் போக முடியுதா?
எதுக்குடா?
கேக்குறான்டா கேள்வி.
ஆமா
ஒப்ப வரானா குடிப்பதற்கு, நீ வரியான்னு கேக்குறான் கேள்வி.
நீ வரியாடா கம்யூனிட்டின்னு கேக்குறான். ஒரு அப்பங்காரன் நீ பொறுப்பா நடந்து, ஒரு அப்பங்காரன் நீ பொறுப்பா நடந்து ஒரு கேஸ் சரக்கு வாங்கி அந்த வீட்டுல வச்சா இவர் ஏன் ஒயின் ஷாப்புக்கு போறாரு?
கெட்டுட்டான் இவன், கெட்டுட்டான் கெட்டுட்டான்.
ஏன்டா போறேன்?
அட அறிவட்டவனு,
அப்பங்காரன் பொறுப்பா வாங்கி வைக்கணுமா இல்லையா?
இவனை கெட்டது நீதானப்போ தெரியுதுடா.
யார் கட்டுது?
குடிக்கிறேன்டா, குடிக்கிற குடும்பம் எப்பேற்பட்டது?
குடிக்கிற ஊர் தான் குபேர சம்பத்து, குடிக்காத ஊரு குட்டிதான் ஊரு.
குபேர சம்பத்து. டேய், ஒரு புள்ளகாரன், நான் ஒரு குவார்டர் சாப்பிட்டா நீ ஒரு கட்டிங் சாப்பிட்ற, நான் ஒரு ஆஃப் சாப்பிட்டா ஒரு குவார்டர் சாப்பிடணும்.
ஆமா ஆமா.
அப்படி குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்டாதான் நான் குடும்பம் குபு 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 குபு.
அடா கொடியவனே,
ஏண்டா அவர் அடிக்கிறேன்? அட பாவி, டேய், இதற்கடா உன்னை நான் 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்து பால் ஊட்டி சீராட்டி தங்க தொட்டில் தாளாட்டி வெள்ளைக்கிண்ணத்தில் அமுது முட்டி உன்னை எப்படிலாம் வளர்த்தனடா? எங்கள் இருவரும் அடிப்பதற்கடா ராஜா.
நிறுத்திரி சொல்றா பாரு.
வெள்ளி கிணத்துல ஊட்டினாங்களாம். ஏன் அலுமினி தட்டுல ஊட்டினா நம்ம வானான்னு சொன்னோமா?
எங்க தப்பு தான்டா, எங்க தப்பு தான்.
வேணான்னு சொன்னமா? 10 மாதம் சுமந்து பெத்த பெத்த பெத்தன்னு சொல்றிய. 10 மாதம் சுமந்த வலி வேதனை தானே உனக்கு தெரியும்.
ஆமா.
அந்த 10 மாசம் இருட்டாரிலிருந்து எனக்கு தானே தெரியும். ஒரு லைட்டு உண்டா, ஒரு ஃபேன் உண்டா, ஒரு ஏசி உண்டா?
அறிவு இருந்தா சொல்லுவானா பாரு,
ஆனா ஒரு பிரிட்ஜ் உண்டாங்க வெயில் காலத்துல கூல்ட்ரிங்க் சாப்பிடுறதுக்கு.
அறிவு இருந்தா சொல்லுவான்றா பாரு.
குடிப்பதற்கு மனங்கட்டா மானிட்டர் உண்டாடா? குடிப்பதற்கு
ஆனா ஓடி ஆறதுக்கு ஒரு கிரவுண்ட் உண்டா?
உண்டாடா?
அப்படியே அப்படியே உக்காந்து கட்டியா?
அப்படி உக்காந்து வந்தோம். என்ன பெத்த பெத்தன்னு சொல்றியே, என்ன பெறவதானே நீ தாய் இல்லை என்றால் மலடி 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 மலடி.
தாயிடாவோ அடிக்காதடா.
அம்மாவை அடிக்காதேன்னு சொன்ன காரணத்துக்காக அப்பாவை அடிக்காத, அப்பா பாவம்.
யாரு யாரு பாவம்? ஏய், எனக்கு தெரிஞ்சு போச்சுடா, எனக்கு தெரிஞ்சு போச்சு. அடாடா, நம்ம புள்ள நம்ம ஒண்ணு வச்சு ஊற்றி கிடக்குறோம்.
ஆமா.
எப்பறாங்கிறாவ, எப்படிங்கிறா?
ஐயோ ஐயோ.
ரேஷன் காரில் பார்ல மாரிக்கிறாடா, என்ன பார்ல மாரி.
ஆமா.
இதை வச்சு நீ எப்படா உருட்டுறடி?
இது பாரு எப்படி இது.
எப்படா எப்படி கிடக்குறான்?
டேய் நீ யாருக்கு தான் பிறந்தடா? நீ யாருக்கு பிறந்த?
செய்யாறு ஜிஹெச்ல கடி கிடக்குற டெட் பாடி மாரி கிடக்குறான் அவன்.
தேடா போடா உள்ள.
இவன் எப்படிங்கிறா? நல்லா கேனாட்டெல்லாம் எப்படிங்கிறா வெயிட்டா? ஏய், ஏன்டா டேய், ரோட்டில் ஏற்றி போகிற தகர டப்பா ஏற்றி போகிற லாரி கூட ஒரு ஸ்டெப்னி விடுடா. வச்சுக்கோ, ஆம்பளையா பிறந்தா ஒரு ஸ்டெப்னி வச்சுக்கிறா, அர்ஜென்ட் ஆபத்துக்கு பயன்படும்.
அறிவு இருந்தா சொல்லியா நீ?
அதை விட்டுட்டு இது எப்படா ஊட்டி கிடக்குற?
ஸ்டெப்னி வச்சுக்காத காரணத்துக்காக அப்பாவை அடிக்காத.
யாரா?
அப்பா தன் வாயால் தான்
டேய் டேய் அப்பா,
நீ என் மகனானி, என் மகனானி, என் மகனானி இப்படி பேசுற?
கெடுவான்.
டேய் டேய் டேய், நீண்ட நாளா எனக்கு சந்தேகம்டா.
ஆமா ஆமா.
அட பாவி,
இப்ப தாண்டா அந்த சந்தேகமே தீரப்போகுது.
ஆ
சொன்னா பாரு, கேட்டா பாரு கேள்வி. நீ என் மகனாடா, நீ ஏன் மகனா நீ? இதுதான் எனக்கு சந்தேகம். இவன் எப்படி கிடக்குறான்?
என்ன பாரலாட்டம்?
என்ன பாராட்டுங்கிறான்?
ஆ Dead body.
இவன் எப்படி கிடக்குறான்? Cheyyar ஜிஎஸ்ல கடி கிடக்குறான், டெட் பாடி மாதிரி கிடக்குறான். நான் எப்படி ஆகிறேன்?
ஐயோ அழகா உயரமாக இருக்கு ஐயா.
எப்படிங்கிறேன்?
ஆ ஆமா.
இவனும் குள்ளும், இவனும் குள்ளும். அப்படி பொழுது ஆமா, நீ எவன் கூட போன, எவன் கூட படுத்த?
டேய், அட பாவி, அட சண்டாளா,
அப்படி என்றால் நீ தாசியா? அடி தாசி, அடி வேசி, அடி விபச்சாரி, அடி
என்ன பார்த்த அந்த வார்த்தை சொல்லிட்டு? அட சண்டாளா, நீ நல்லா இருப்படா, நீ நாசமா போகும்.
யாரா யாரு?
டேய், நானாட தாசி, நானாட வேசி. டேய், நான் ஒரு பத்தினி ஆனது உண்மையானா? நான் ஒரு உத்தமையான உண்மையானா? பெண் குலத்தின் பொன் விளக்கிறந்தா, மாதகுல மணி விளக்கிறந்தா, என்ன அடித்த கரங்களும் என்ன உதைத்த கால்களும் உனக்கு விளங்காம குஷ்டம் பிடிக்க வேண்டும். கொடுத்தேன் உனக்கு சாபம், இது தாய் கொடுத்த சாபம், இந்த தாய் கொடுத்த சாபம் நீ விளங்காம போகும், நீ நாசமா போவோம். இந்த பெத்த வயிறு எரியிற மாதிரி நீ எரிஞ்சு போவியடோ.
கேட்டீங்களாமா? கேட்டீங்களா?
அட பாவி,
நானே உத்திமியானால், நானே பத்தினியானால் சொல்ற பாரு அம்மா கறி. எட்டு எட்டு உதைத்த கால்களும் ஓங்கி ஓங்கி அடித்த கைகளும் ஊன் குறுகி குஷ்டமெடுத்து போன கொடுத்தாலாம் சாபம், தாய் கொடுத்தாலாம் சாபம், உத்தமி கொடுத்தாலாம் சாபம், பத்தினி கொடுத்தாலாம் சாபம். கொடுத்த சாபம் எங்க பழிக்கும்?
டேய்,
கரத்தில்
வேணாடா ராஜா, டேய் கேளுப்பா, வேணப்பா.
சொல்வது
டேய் ராஜா,
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், எல்லாம் பேசுறீங்களா? எல்லாம் திட்டுங்கிறீங்களா? பெத்த அப்பா அம்மாவை அடிக்கிறானே இவன் நாசமா போடுவானா, போற வழியிலேயே செத்து போடுவானா, விலகாம போடுவானான்னு பேசிட்டு இருக்கிறீங்களா? பேசுவோம் பேசுவோம் பேசுவோம். நீங்க எவ்வளவு எவ்வளவு என்ன பெருமையா பேசுறீங்களோ அவ்வளோ அவ்வளோ நான் நல்லா செழிப்போடு வளருவேன். ஏன் கன்னிகள் இருக்கிறார்கள், ஆசை கன்னிகள். மஞ்சு விமலா அவரை சந்திக்கிறேன்.
யாரு தலையெழுத்து எங்கே போய் முடியணுமோ அங்கே தான் முடியும். ஆண்டவன் நம்ம தலையெழுத்து இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிறான். ஐயா அவரா பேசல, அந்த தாசியை வேசி பேசி கேட்டுருந்தா பேசுகிறாங்க. ஐயா இனிமே இந்த நாட்டில் இருந்தால் உன்னை சாக கூட அடிச்சிருவாங்க ஐயா.
உண்மைதான்பா, செய்தாலும் செய்வான்.
நீ எங்கன்னா போய் போயிடுச்சுங்கம்மா. ஐயா நீ எங்கனா போய் போயிடுச்சுங்கம்மா.
நல்லது, போயிட்டு வாப்பா.
நல்லதுப்பா, போயிட்டு வாப்பா.
கண்ணே கண்ணே, பார்த்தாயா நம்முடைய இருவர் நிலைமைக்கு வந்த சோதனை பார்த்தாயா?
அத்தா அத்தா,
என்ன செய்வது? பெற்றெடுத்த தாய் தந்தைன்னு பாராமல் அடித்து சித்தவதை செய்து நாட்டை விட்டே விரட்டி விட்டான் அந்த பாவி. எங்குதான் போவது, எப்படிதான் பிழைப்பது?
தெரியவில்லை அத்தா.
ராஜா, சோதனை தானா நமக்கு, இது வேதனை.
தானா
சோதனை தானா எனக்கு வேதனை தானா?
கண்ணே சோதனை தானா நமக்கு வேதனை தானா?
தானா நமக்கு வேதனை தானா?
ஒட்டட ஒட்டட கம்பத்தில ரசா விட்டுட்டு
ஒட்டடா ஒட்டடா கம்பத்திலே மாமா.
ஓரம் மரம் மாமா மாமனாரு வச்ச மரம், என் மாமனாரு வச்ச மரம், மாங்க ஆசைப்பட்டு மாமனாரு வச்சுக்கிட்டு என் மாமனாரு. சந்தோஷமா இருக்கு. என் மாமா வார்த்தை கேட்டு இந்நாட்டு மன்னரையே நாட்டு எழுதி வாங்கணும்னு ஆசைப்பட்டோம். இந்த நாட்டை ஆளுனா அக்காவை சந்திக்கணும். அக்கா எங்க போயிட்டு இருப்பாங்க? அக்கா
வாடி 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 ஏடி விமலா, இத பாருடி, இப்படியே ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு எப்படிதான் உன மழைக்கு நம்ம நாடு நாங்களாம் எழுதி வாங்குறது?
எப்படி நம்ம வேலை? ஐயோ, அதை மாதிரி நம்ம சந்தோஷத்தை பார்த்த மாதிரி நாட்டை விட்டுட்டு மாட்டி கோட்டை விடக்கூடாது.
ஆமாண்டி, விடக்கூடாது.
நம்மளை தேடி வருவான்.
அவன் தான் பேசவே கூடாது.
பேசாத, நான் சாதிக்கிறேன்.
நில்லடி,
ஏய் செல்லம் மஞ்சு, ஏய் என்னடி ஆச்சு உனக்கு?
நீ மஞ்சள் மொத்தம் ஜில்லுன்னு எனக்கு.
ஏய் விம்மு,
விம்மன்னு சொல்றதை பத்தி நீ எரிது அப்படி எனக்கு.
ஏய் என்னாச்சு உங்க இருவருக்கும்?
என்னங்க இத பாருங்க, இவங்களாம் என்ன பேசிக்கிறாங்க?
யார் யார் உணர்வு தவிர பேசுறாங்க?
அவுத்துட்ட போலியா தட குதிக்கிறாளுங்க, போறாளுங்க, வராளுங்களே, இவங்களை அடக்க ஆள் இல்லையா?
அப்படியா கேக்குறாங்க?
ஆமா, இவங்களுக்கு லைசன்ஸ் இல்லையான்னு கேக்குறாங்களே.
லைசன்ஸா?
தாலி
ஒரு வண்டி ஓட்டனா லைசன்ஸ் இல்லாம ஓட்டக்கூடாது. நாங்கள் லைசன்ஸ் இல்லாம கிடக்குறோம்.
நீ வாட்டு வந்து வந்து இல்லையா?
டே தாலி கட்ட சொல்றேன் என்னமே
அப்படியா?
எனக்கு ஒரு 100 சவரத்தில் கட்டுங்க.
ஏய் தாலி வேணும். ஆமா, இந்த பொம்பளைங்களுக்கு மட்டும் நகா சொத்து போவாதுன்னு
ஆமா,
சாவி தான் போட சொல்றோம்.
சொல்லுவாங்க. சரியா சொல்றா போற 100 சவரம். ஏன்னா ஒரு சவரம் வந்து பண்ணா 250 ரூபா விற்கிது. ஏய் 100 நடி இப்போதே புறப்படுகிறேன் செய்யாரு. உனக்கு 150 சவரத்தில் கட்டுறேன் செல்லம்.
குமரெல்லாம் எடுத்துருவாங்க.
ஏய் உனக்கு எத்தனை சவரத்தில் வேணும்?
எங்க அக்கா எவ்வளோ கேட்டா?
அவன் 100 கேட்டா
எனக்கு 200 சவரம் கனமா இருக்கணும். நீ கட்டின தாலி, நீ கட்டுற தாலி நினைச்சு நினைச்சு என் கழுத்துல என் தொப்புல குத்து குத்துன்னு குத்தணும்.
நீ மாட்டுன்னு தெரியலையா?
நான் கட்டுற தாலி உன் தொப்புல குத்துதோ இல்லையோ, நான் குத்துறேன்
யார் யார் ராஜா?
என் மாமனா
உன்னை.
என்னங்க?
ஏய் ஏய்
ஆமாங்க, அது மட்டும் இல்லைங்க, சற்று நேரத்துக்கு முன்பதாக யாரும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை வந்தாங்களே.
பிச்சைக்கார நாய்ங்க அடிச்சு நாட்டை விட்டு துரத்தி விட்டு.
என்னங்க நீங்க யாருங்க?
அனாதைங்களா?
நாட்டுக்கு மன்னர். போறவங்க வர்றவங்க அனைவருக்கும் பொண்ணு பொருள் வாரி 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 கொடுத்துட்டேன். ஏங்க இருவருக்கு வீடு சுத்தி என்ன வைப்பீங்க?
என்ன வெப்ப
ஏய் நாட்டி எழுதி வைப்பேன். உஷா பேன்.
அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணும்?
நாடு நகரம் உப்பு தட்டி வாரி ஓடி வந்தாலும் எங்க பேர்ல இருந்தானே உங்க பேர்ல இருந்தானே?
இவ்வளவுதானே? ஏய் வாடா வாடா வாடா.
ஆமாங்க.